தகுதி இல்லாதவனுக்கு கிடைக்கிற பதவி நாய்க்கு வாயில் கிடைக்கிற தேங்காய் மாதிரி. உருட்ட தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. இது உருட்டாட்சி. சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் எமர்ஜென்சி வார்டில் இருக்குது. திருநெல்வேலி கோர்ட்டில் ஒருத்தரை துடிக்க துடிக்க கொல்றாங்க. நீதிமன்றத்திலேயே பாதுகாப்பு இல்லை. ஏன் கவர்னரை வந்து அண்டர்வேடை கிழிச்சி அனுப்புவோன்னு முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி சொல்கிறாரு. கவர்னருக்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ என்ன பேச? சட்ட அமைச்சர் சொல்கிறார், குற்றம் செய்கிறவன் செய்துக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு சட்ட அமைச்சர் பேசக்கூடிய பேச. ஆலந்தூர் பாரதி சொல்கிறான், அது தனிப்பட்ட கொலைகளுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் சம்மந்தம் இல்லையா? இந்த உலகத்தில் இப்படி ஒரு காமெடி பீஸை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆளாளுக்கு உளறான்வன். இப்போ ஆட்சி மாற்றம் உறுதி. 1991 திமுகவுக்கு என்ன கதியோ அதோ கதி 2026 நடக்கும். அதுக்கு எவ்வளவோ விஷயங்களை சொல்லலாம். கனிம வள கொள்ளை, மலை எல்லாம் முட்டத்தோடு மாதிரி இருக்குது, வெளியே தான் தெரியும், உள்ள கல்லே கிடையாது. ஆற்று மணல், கனிம வள கொள்ளையெல்லாம் கூடி போச்சு. பேசாமல் இந்த திமுக காரங்களை நம்ம வயநாட்டில் விட்டுருந்தா அங்கே யாரும் செத்துருக்க மாட்டான். கல் மண்ணெல்லாம் எல்லாம் இவங்களே கலாண்டுட்டு போயிடுவான். நிலவில் விட்டால் நிலவே கலாண்டுட்டு வேணா போட்டு வெளிச்சம் தானே போவோம், மக்களாக உயிரோடு இருக்கலாம். இப்படி ஒரு கொள்ளக்கார ஆட்சி. ஆனால் எடப்பாடியார் ஆட்சி நீங்கள் பாருங்கள், 7.5. சாதாரண ஆட்டோக்காரனுங்க மகளும் சாதாரண மக்களும் அரசு பள்ளியில் படித்தவங்களாம் இன்றைக்கி டாக்டர் ஆகுறாங்க. இன்றைக்கி விவசாயம், இன்றைக்கி சாப்பிடலைன்னா உயிரோடு இருக்க முடியாது. அந்த வேளாண்மை பாதுகாப்பு சட்டம் கொண்டு காப்பாற்றிருக்காரு. இப்படி எவ்வளவோ சொல்லலாம். மக்களாட்சி தான் அதிமுக ஆட்சி. அதிமுகவில் தாங்க தொண்டர்கள் இருக்காங்க, திமுகவில் குண்டர்கள்.